குழந்தை மனம் வேண்டும் இறைவா, குழந்தை மனம் வேண்டும். குழந்தை மனம் வேண்டும் இறைவா, குழந்தை மனம் வேண்டும். மதம் இனம் மொழி பேதங்கள் தெரியா குழந்தை மனம் வேண்டும். சமத்துவம் அன்பில் நாளும் மலர்ந்திட குழந்தை மனம் வேண்டும். பகைமை கயமை சிறிதும் அறியா குழந்தை மனம் வேண்டும். மன்னித்து மறக்கும் பண்பொன்று கொண்டிடும் குழந்தை மனம் வேண்டும். குழந்தை மனம் வேண்டும் இறைவா, குழந்தை மனம் வேண்டும். குழந்தை மனம் வேண்டும் இறைவா, குழந்தை மனம் வேண்டும். மண்ணக வாழ்வின் மாண்பினை காத்திட குழந்தை மனம் வேண்டும். விண்ணக வாழ்வை இகமது கண்டிட குழந்தை மனம் வேண்டும். வான்புகழ் இயேசுவின் நல்லாசி பெற்றிட குழந்தை மனம் வேண்டும். வானக அரசின் திறவுகோல் அடைந்திட குழந்தை மனம் வேண்டும். குழந்தை மனம் வேண்டும் இறைவா, குழந்தை மனம் வேண்டும். குழந்தை மனம் வேண்டும் இறைவா, குழந்தை மனம் வேண்டும்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 54ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். இது ஒரு அருமையான வாக்குத்தத்த வசனம். பிள்ளைகளை குறித்த பாரம் நம்மகிட்ட வரும்போது இதை நம்ம எடுத்து என்ன செய்யணும், வாசிக்கணும். ஏன்னா கூட கர்த்தர் வந்து 2022ஆம் வருஷத்தில் இந்த வசனத்தை என்ன செஞ்சார், பிள்ளைகளுக்காக கேட்கும்போது தந்தார். உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும். இப்போ பிள்ளைகள் வந்து சத்தியத்தில் நடக்கிறார்கள் என்ற சந்தோஷத்திலும் அதிகமான சந்தோஷம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி யோவான் சொல்லுவார். அப்படின்னா நம்முடைய பிள்ளைங்க வந்து சத்தியத்தில் நடக்கிறாங்க, கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்னா ஒரு தாய்க்கு தகப்பனுக்கும் அதை விட வேறு என்ன சந்தோஷம் சொல்லுங்கள். இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்கள் அல்ல, ஆண்டவரை குறித்த அறிவும் ஆண்டவர் மேலே வைக்கிற விசுவாசமும் அவரை பற்றி கொள்கிற அந்த பிரியமான காரியங்களும் தான் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம். நம்முடைய பிள்ளைகள் அப்படிப்பட்டவர்களாக இருக்கணும் அப்படின்னு நம்ம ஆண்டவரத்தில் கேட்போம். உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள் சொன்னீங்களேப்பா, எனக்கு எங்களுடைய பிள்ளைகள்லாம் உம்மால் போதிக்கப்படணும், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழி உனக்கு காட்டுவேன், உன் மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் அப்படின்னு சொன்னீங்களே, அந்த வார்த்தைகளின்படி என்னுடைய பிள்ளைகள்லாம் நம்முடைய வேத வசனத்தின்படி நடக்கிற கிருபையை தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும்போது நிச்சயமாகவே அது தருவார். அப்புறம் பாருங்க, உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா சகோதர சகோதரிகளுக்குள்ள சண்டை சச்சரவு குழப்பங்கள் எவ்வளவோ நடந்துட்டுருக்கு உலகத்தில். ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காது, வெறுப்பு. அண்ணனை கண்டா தம்பிக்கு பிடிக்காது, தம்பியை கண்டா அண்ணனுக்கு பிடிக்காது, அக்காளை கண்டா தங்கச்சிக்கு பிடிக்காது, தங்கச்சியை கண்டா அக்காவுக்கு பிடிக்காது. பொறாமை, வெறுப்பு, சண்டை, இது நிறைய குடும்பங்கள் இருக்குது. ஆனால் உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும். நம்ம பிள்ளைகளுக்குள்ள சமாதானம் இருக்கா? சமாதானம் இல்லைன்னா நம்ம ஆண்டவரத்தில் கேட்கணும், அப்பா என் பிள்ளைகள் ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொள்ளணும், ஒருவருக்கு அன்புள்ளவர்களாய் சமாதானம் உள்ளவர்களாய் காணப்படணும். இந்த உலகத்தில் வந்து எதுவுமே கிடையாது, எல்லாமே அழிந்து போகக்கூடியது. 1 கொரிந்தியர் 13 அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு, விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் பெரியது. இவைகளில் இம்மூன்றும் இருக்குது, இவைகளில் அன்பே பெரியது. அப்போ நம்ம விசுவாசமாக இருக்கோம், இந்த உலகத்தில் நம்பிக்கையாக இருக்கோம். ஆனால் எல்லாத்துக்கும் மேலாக அன்பு தான் பெரியது அப்படின்னு சொல்லி 1 கொரிந்தியர் 13 அதிகாரத்தில் பவுலப்போஸ்தலன் மூலமாக நமக்கு அன்பை பற்றி சொல்கிறார். அது அன்பின் அதிகாரம்னு சொல்லலாம். அந்த 1 கொரிந்தியர் 13 அதிகாரம் தான் இந்த வருடத்தில் நம்முடைய Akkini Mathil ஜெப வீட்டில் மீட்டிங்கில் சின்ன பிள்ளைங்க வந்து ஒரு அதிகாரம் சொல்லணும். அதை வந்து இந்த தடவை அதை சொல்ல சொல்லியிருக்கோம். பிள்ளைங்கள்லாம் படிச்சிருப்பாங்கன்னு நம்புகிறோம். எல்லா பிள்ளைங்களும் படிக்கலைன்னா நீங்கள் படிக்க வச்சுருங்க. 1 கொரிந்தியர் 13 அதிகாரம் சொன்ன பிள்ளைங்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும்னு சொல்லி நான் அறிவிப்பு கொடுத்துருந்தேன். கர்த்தர் இந்த வசனங்களை படிக்கும்போது வேத வசனங்களை பிள்ளைகள் படிக்கும்போது அதனால பிள்ளைகள் என்ன செய்வாங்கன்னா எல்லா கிருபைகளையும் பெற்று வளர முடியும். வேத வசனத்தை பிள்ளைகளுக்கு போதிக்கணும், படிக்க வைக்கணும். அதுதான் நம்முடைய பெற்றோருடைய கடமை. இல்லை அப்படின்னா ஆண்டவர் நம்ம இடத்துல கணக்கு கேட்பார். அதனால் நாம் பிள்ளைகளிடத்துல நம்ம வந்து என்ன செய்யணும்னா படிக்கிறதுக்கு நம்ம சொல்லணும், இதை படி, வேதத்தை படி, பைபிள் வாசி அப்படின்னு சொல்லணும். பிள்ளைங்களுக்கு தெரியாது, நம்ம தான் அதை வழி நடத்தணும். அப்படிப்பட்ட பெரிய கிருபையை கர்த்தர் அந்த நாளில் நமக்கு தரும்படியாக, ஒவ்வொரு பெற்றோருக்கும் தரும்படியாக நம்ம ஜெபிப்போம். உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும். இந்த உலகத்தின் காரியங்கள் அல்ல, உலகத்தில் உள்ள காரியங்கள் போதிக்கப்பட்டதெல்லாம் நமக்கு பெருமை கிடையாது. படிப்பு, எல்லாமே ரெண்டாவது தான். முதலாவது தேவன் அறிகிற அறிவு நம்முடைய பிள்ளைகளத்தில் காணப்படணும். அதுக்கு தான் நம்ம ஜெபிக்கணும். இந்த உலக ஞானம் எல்லாம் ரெண்டாவது. முதலாவது கர்த்தரை பற்றிய ஞானம் நம்ம பிள்ளைங்கிட்ட இருக்கா அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், பார்க்கணும். அதை நாம் அவங்களுக்கு சொல்லணும், அதை வந்து எடுத்து சொல்லணும். இதாம்மா முதல் இடம் நீ கொடுக்கணும், வேதத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும், மற்றக்கெல்லாம் நீ ரெண்டாவது இடம் தான் கொடுக்கணும் அப்படின்னு பிள்ளைங்களுக்கு சொல்லி வளர்க்கணும். ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு தகப்பனும் அதை சொல்லி வளர்க்கும் போது அந்த பிள்ளைங்களுக்கு தெரியும். சின்ன பிள்ளைகளுக்கு தெரியாது. பிள்ளையின் நெஞ்சில் மதியினம் முட்டி இருக்கும், தண்டனையின் பிரம்பு அதை அவனை விட்டு அகற்றும் அப்படின்னு வசனம் இருக்குது. இப்போ பிள்ளைகளுக்கு தெரியாத நம்ம சொல்லிக் கொடுக்கணும், இப்படி செய்யுங்கம்மா அப்படி செய்யுங்கம்மான்ட்டு. நாம் கர்த்தர் நமக்கு கொடுத்த அறிவின்படி நம் பிள்ளைகளை வளர்க்கிற ஞானத்தை கர்த்தரிடத்துல கேட்டு பெற்றுக்கொண்டு அதன்படி நம்முடைய பிள்ளைகளை வளர்க்க நாம் ஒப்புக் கொடுப்போம். ஆமென். சமாதானம் போதும் இயேசு கிறிஸ்து, இவர்தான் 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 சமாதானம் போதும் இயேசு கிறிஸ்து. நேய கிருபையின் ஒரு சேயறிவர், பரமராயறிவர், நம தாயறிவர், சமாதானம் போதும் இயேசு கிறிஸ்து. அப்பா சமாதானத்தை கொடுக்குறவங்க நீங்கள் தான் அப்பா. எங்களுடைய பிள்ளைகள் உம்மை பற்றி அறிவில் வளரணும், சமாதானத்தை பெற்றுக்கொள்ளணும்னா வேறு வழியே கிடையாது. உங்களை நாங்கள் பற்றி கொள்கிறோம், எங்களுடைய பிள்ளைகளும் உம்மை பற்றி கொள்ளணும். அதுக்கு நீங்கள்